Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 23ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 ராசிக்காரங்களுக்குமே சனினால மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த சனிக்கிழமை மட்டும் சனிக்கிழமை என்ன திதியோ அதை அறிந்து செயல்படணும். அதில் சந்திர கிரகணம் வர்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாளை நாள் சனி பகவானுடைய சன்னிதானத்தில் சந்திரனையே சேர்த்து வணங்க வேண்டும். சந்திர பகவான் இருக்கக்கூடிய அந்த சந்ததியில் சந்திரனுக்கு உகந்த கோதுமையை தான நாளை நாள் கொடுக்க வேண்டும். நாளை ஒரு நாள் யார் ஒருவர் கோதுமையை தானம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்க முடியும். ஸோ நாளை நாள் சந்திரனை நினைத்து இந்த தானத்தை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளைய சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டியது, பரிகாரம் செய்ய வேண்டியது இதுதான். இந்த முக்கியமான சனிக்கிழமையில நாளை ஒரு நாள் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் அக்கம் பக்க வீட்டாருடன் நிறைய நீங்கள் நாளை நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாளை நாள் அவங்களிடையே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் ஒத்துழைப்போடு இருக்கிறதுக்கு அவங்களோடு நாளை நாள் பழகும்போது விட்டு கொடுத்து பழக வேண்டும். சண்டை சச்சரவு வர மாதிரி நாளை நாள் வார்த்தைகளை பேசக்கூடாது. மீறி அதை பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் நாளை ஒரு நாள் அக்கம்பக்கா வீட்டாரோடு ரொம்ப அமைதியாக இருக்க பாருங்கள். உங்கள் அக்கம்பக்கா வீட்டாரோடு அமைதியாவோடு இருந்தால் தான் ஒத்துழைப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை நிமித்தமாக முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு ஈடேறும். அதனால் வேலை நிமித்தமாக எதையும் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு ஜெயமாகும். அதனால் வேலை நிமித்தமாக புது முயற்சிகள் செய்திடுங்க.
அது மட்டும் இல்லாமல் பணியாட்கள் மாற்ற தொடர்பான எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப நாளை நாள் நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த செயல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மனதில் கூட புதுவிதமான தேடல் உண்டாகும். அந்த தேடல்களுக்கேற்ப நாளை நாள் செயல்படும் போது அந்த தேடல் இன்னும் உங்களுக்கு அழகாக மாறும். அதே போல் கடன் சார்ந்த நெருக்கடிகள்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு முற்றிலும் குறையும். அதனால் கடன் சார்ந்த நெருக்கடிகளுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய பணவரவை வந்து இது பண்ணுங்க. மாணவர்களுக்கு கூட நாளை ஒரு நாள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே பலன் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வர்த்தக சார்ந்த பணிகளில் கூட நாளை நாள் ஈடுபடும் போது உங்களுக்கு லாபம் மேம்படும். வர்த்தக சார்ந்த பணிகளில் நாளை நாள் என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத அறிந்து முதலீடு பண்ணுங்க. அப்படி நீங்கள் முதலீடு பண்ணும்போது நிச்சயமாக அதில் லாபமானது பெருகும். மொத்தத்தில் நாளை ஒரு நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. நாளை நாள் மேக்சிமம் எதுவும் உங்களுக்கு குழப்பமாலாம் இருக்காது. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாளை நாள் தெளிவு நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது நாளை நாள் வெள்ளை நிறமானது சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 6 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது தென்மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை ஒரு நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேடல் உண்டாகும். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை மற்ற ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்களோட விவேகத்தோடு செயல்படலாம். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லும். பார்வை தொடர்பான இன்னல்கள் குறையும். உங்கள் ஆசைகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆரோக்கிய தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளை விவேக வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் உயர்வு நிறைந்த நாளுங்க.
அடுத்ததான் மிதுன ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சுபகாரியங்கள் முன்னின்று நடத்தணும். மனதில் புதிய சிந்தனை தோன்றும். புதிய தொழில்நுட்ப சார்ந்த கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்ள முடியும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்ததாக கடகராசி. வாகன வசதிகள் மேம்படும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு கழிவுகளை கற்றுக்கொள்ளணும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். கால்நடை தொடர்பான பணிகளை லாபம் மேம்படும். புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். நாளை நாள் ஜெயன் இருந்த நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. வியாழாட்களோட விட்டு கொடுத்து செல்றது நல்லது. சில விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். தவறி சில வாய்ப்புகள் மூலம் குழப்பம் ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தில் சில மாற்றங்கள் செய்யணும். தர்ம காரியங்களை ஈடுபாடு உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். மறதிகள் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. உயர் அதிகாரிகளால் சில மாற்றமான தருணம் உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றலாம். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். வெளியூர் பயணம் சார்ந்த எண்ணம் மேம்படும். கலைத்துறைகளில் சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல் சாதகமாகும். பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். பக்தி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். குடும்பத்தில் அடிப்படையுடைய தேவைகள் நாளை நாள் நீங்கள் வசதிகளை மேம்படுத்திக்கணும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்ளணும். மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். சமூக தொடர்பான பணிகளை செல்வாக்கு அதிகரிக்கும். சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உயர்கல்வியில் சில மாற்றமான தருணம் ஏற்படும். அரசு காரியத்தில் பொறுமையோடு செயல்படணும். குழந்தைகளுடைய எண்ணங்கள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். புதிய செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கணும். வெளியூர் சார்ந்த பயணங்களை அலைச்சல் அதிகரிக்கும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசைகள் கிடைக்கும். சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து செயல்படணும். உங்கள் மீதான நம்பிக்கை அப்போ தான் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் வெளியில் ஆதரவான சூழல் ஏற்படும். பொன் பொருள் வாங்குவது தொடர்பான எண்ணம் ஈடேறும். நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததான் மீனராசி. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். போட்டிகளில் ஈடுபட்டீங்கன்னா திறமைகள் வெளிப்படுத்தணும். காப்பீடு தொடர்பான விஷயங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். வியாபார பணிகளை வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் இருந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை சனிக்கிழமை நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.